யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சாட்சியம் நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சிக்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்ற இடம் நெடுந்தீவு. நெடுந்தீவிலே எதிர்வருகின்ற நான்காம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஊருக்கு போகலாம் என்கின்ற ஒரு தலைப்பிலே நெடுந்தீவு திருவிழா என்கின்ற ஒரு துணைப்பொருளிலே இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவினுடைய நின்று நீடித்து நிலைக்கக்கூடிய நிலையான அபிவிருத்தி தொடர்பாகவும் இங்கிருக்கின்ற விடயங்களை சிறப்பாக செயல்படுத்துகின்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டும் இவ்வாறான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியினுடைய பதிவாக நாங்கள் இப்போது இருக்கிற நெடுந்தீவு எப்படி இருக்கிறது, அதனுடைய துறைகள் எப்படி இருக்கிறது, நீர்த்துறை எவ்வாறு இருக்கிறது, கல்வித்துறை எவ்வாறு இருக்கிறது, சூழல் எவ்வாறு இருக்கிறது, என்னென்ன விடயங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், தற்போதைய அதனுடைய நிலவரம் என்ன என்கின்ற விடயம் தொடர்பில் இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியில் நாங்கள் சுட்டிக்காட்டப் போகிறோம். இந்த விடயம் இந்த மீண்டும் ஊருக்கு போகலாம் என்கின்ற ஒரு துணைப்பொருளிலான அவர்களினுடைய அபிவிருத்திக்கு இன்னும் வலு சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியை நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். எந்தெந்த இடங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதையும் ஆராய்வோம்.
நெடுந்தீவினுடைய கிழக்கு பகுதியிலே தான் துறைமுகம் இறங்குதுறை இருக்கிறது. அங்கிருந்து மேற்கு நோக்கி செல்வதற்கான பிரதான பாதையாக இந்த பாதையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பாதை மிக நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாமல் குன்றும் குழியுமாக தோற்றமளிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்பத்தில் சில தூரம் வரை தாரிடப்பட்டு செப்பனிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தொடர்ச்சியாக இனி கிராமங்கள் தோறும் இல்லாவிட்டால் ஏனைய மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு செல்கின்ற இந்த பிரதான வீதி வந்து இவ்வாறான நிலையில் இருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் இந்த வீதி இவ்வாறான நிலையில் இருக்கிறது, ஏன் இது புனரமைக்கப்படாமல் நீண்ட காலமாக இவ்வாறு இருக்கிறது என்று தொடர்பாக இங்கிருக்கின்ற தம்பி ஒருவரோடு நாங்கள் பேசப்போகிறோம். முச்சக்கர வண்டி சாரதியாக இங்கு தன்னுடைய வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு இந்த ரோட்டு புனரமைப்பு செய்யப்படவில்லை. இதுதான் மே மேற்கு பகுதிக்கு செல்வதற்கான முக்கிய பிரதான பாதையாக இருக்கின்றது. இதற்கு போ மேற்கு பகுதிக்கு போவதற்கு பெரிய சிரமங்களாக ஓ பேருந்து செல்லும் ரோட்டும் இதுதான்.
பேருந்து ரோட்டும் இதுதானா?
ஓ இது புனரமைப்பு செய்து தருவதாக புனரமைப்பு செய்து தருவதாக
கீழே லோகோ மறைக்காம கீழே பிடிக்கும்.
புனரமைப்பு செய்து தருவதாக வந்து எலெக்ஷன் போர்டு கேட்கும்போது சொல்லுகின்றன. ஆனால் இது புனரமைப்பு செய்து தரவில்லை கனகாலமாக. ரெண்டாயிரத்தி ஆறு தெரிந்த எனக்கு தெரிந்தவரை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு இது புனரமைப்பு செய்து தரவில்லை. ஓ எல்லாரும் வந்து இதன்னும் போது இந்த ரோட்டு போட்டு தருவதாகத்தான் செல்லு சொ போட்டு தர்றதாக சொல்லிவிட்டு செல்கிறார்கள்.
இப்படியே எத்தனை கிலோமீட்டர் ரோட்டு இருக்கு?
இப்படியே மூன்றரை கிலோமீட்டர், இதில் இருந்து மூன்றரை கிலோமீட்டர் இப்படியே தான் இருக்குது. மக்கள் சார்பாக இந்த ரோட்டு முக்கியமான மே மேற்கு பகுதிக்கு செல்வதற்கு முக்கியமான ரோட்டு. இதால் மேற்க போய் தான் குடிநீர் எடுக்க வேண்டும் கிழக்கில் இருப்பவர்களும். அப்போ மேற்கு பகுதிக்கு கட்டாயம் செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு தே போவதற்கு இந்த ரோட்டு பெரிய சிரமங்களை சந்தித்து தான் போக வேண்டியதாக இருக்குது. வைத்தியசாலை, பாடசாலைகள், போஸ்ட் ஆஃபீஸ், ஏஜி ஆஃபீஸ் எல்லாமே கிழக்க தான் இருக்குது. மேற்கில் இருப்பவர்கள் கிழக்கு செல்வதும் பெரிய சிரமங்களைத்தான் சந்திக்கும்.
இப்போது நாங்கள் நெடுந்தீவில் இருக்கின்ற ஒரு முக்கியமான இடம் குடிதண்ணீர் பிரதேசம். அதாவது இங்கு பல கிணறுகள் இந்த பிரதேசத்திலே குடிதண்ணீருக்காக கட்டப்பட்டிருக்கிறது. பிரதேச சபை இந்த கிணறுகளை கட்டப்பட்டிருப்பதாக இங்கிருப்பவர்கள் தெரிவிக்கிறார்கள். பொதுவாக தீவு பகுதியை எடுத்துக்கொண்டால் அங்கு குடிநீருக்கான தட்டுப்பாடு என்பது தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலும் நெடுந்தீவிலும் இந்த குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறது. கிழக்கு பகுதியிலே வந்து கடல் நீரை சுத்திகரித்து நன்னீராக்கம் செய்ய திட்டம் இருக்கிறது. ஆனாலும் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களுக்கும் அந்த குடிநீருக்கு சென்றடைகிறதா என்றால் அங்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். சில பகுதிகளுக்கு அந்த குடிநீர் கிடைக்கவில்லை என்கின்ற விடயம் இருக்கிறது. அதே போல இங்கிருக்கின்ற இந்த கிணறுகள், குறிப்பாக பதினைந்திற்கும் மேற்பட்ட கிணறுகள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கிணறுகளில் இருந்து அங்கே தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஊர்களுக்கு விநியோகிக்கிறார்கள். பிரதேச சபையினுடைய வாகனங்களாக இருக்கலாம், கடற்படை தங்களுக்கு தேவையான தண்ணியை தங்களுடைய வாகனங்களிலாக இருக்கலாம். பொதுமக்களுக்கான குடிநீர் விநியோகத்தை வந்து இந்த கிணறுகளில் இருந்து தான் கிழக்கு பகுதிக்கு செல்வதாக குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் மேற்கு பகுதியில் இருக்கிறோம். ஆகவே குடிநீரை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தேவை என்பது நெடுந்தீவில் இருக்கிறது. அதற்காக பொதுவான ஒரு இடத்திலே தான் இவ்வாறு இந்த குடிநீர் கிணறுகள் அமைக்கப்பட்டு இங்கிருந்து குடிநீருக்காக தண்ணீர் எடுத்து செல்லப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய விடயங்களில் குடிநீர் தண்ணீர் விடயம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடல் நீரை நன்னீராக்கும் திட்டம் என்பது எல்லோருக்கும் கொடுப்பதற்கு போதுமானதாக இல்லை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. அதற்கு அவர்கள் வழங்குகின்ற அந்த இயந்திரத்திற்கான மின்சார வசதி இல்லை, இல்லாவிட்டால் மின்சார வசதி கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதே போல மின்சார சபை தங்களுக்கு போதுமான மின்சார விநியோகம் இருக்கிறது, கொடுக்கலாம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை இரண்டு தரப்புகளையும் சொல்லி வருவதை காணக்கூடியது. ஆகவே எது எப்படியாக இருந்தாலும் பிரதேச சபையோ இங்கிருக்கின்ற திணைக்களம் சார்ந்தவர்களோ குடிநீர் பிரச்சனைக்கான முக்கியமான ஒரு தீர்வை கண்டு கொடுக்க வேண்டும், அதற்கான இலகுவான வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இங்கிருக்கின்ற மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரதேசத்தை நாங்கள் அழகாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பதினைந்துக்கும் மேற்பட்ட நன்னீர் கிணறுகள் இங்கு அமைக்கப்பட்டு இந்த கிணறுகளில் இருந்துதான் தண்ணீர் எடுத்து செல்லப்படுகிறது.
பாவனா சுஜிந்தன். நான் வந்து ஜா நெடுந்தீவு சையப்பிராசா வித்தியாசாலையில் வித்தியாலயத்தில் கணித பாட ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த பாடசாலையை பொறுத்த வரைக்கும் நிறைய தேவைகள் காணப்படுகின்றது. இந்த பாடசாலையில் மின்சார வேலைகள் பூர்ணப்படுத்தப்படாமல் காணப்படும். அதே வேளையில் கட்டிடங்களும் உடைந்த நிலையிலேயும் உடைந்த நிலையில் காணப்படுகின்றது. மிக முக்கியமாக நாங்கள் இப்போ கேட்பது இந்த பாடசாலைக்கான மெயின் கோல் மெயின் கோலை திருத்தி தருமாறும் அதற்கான மின் வேலைகளை பூர்ணப்படுத்தி தருமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாடசாலையில் கிட்டத்தட்ட அறுபது பிள்ளைகள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றனர். குடிநீர் பிரச்சனையும் மிக ஒரு பிரச்சனையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு பைப் லைனில் தண்ணி வந்தாலும் அதில் பெருசாக நல்ல தண்ணி நண்டு இல்லை, உப்பு உப்பு கலந்த தண்ணியாக தான் காணப்படுகின்றது. அதற்கான ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு மிஷினை வேர்ல்ட் விஷனால் வேர்ல்ட் விஷனால் தந்து உதவினார்கள். ஆனால் அது வந்து இப்போது பழுதடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அதனையும் திருத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நெடுந்தீவு பகுதியில் இப்போது நாங்கள் வந்திருக்கின்ற இடம் குதிரைகள் தண்ணீர் குடிக்கும் குளம் என்று இதனை சொல்கிறார்கள். குறிப்பாக மற்ற தீவுகளுக்குள் இருக்கின்ற சிறப்பை விட நெடுந்தீவுக்கு இருக்கின்ற இன்னும் ஒரு சிறப்பு, இங்கே குதிரைகள் அதிகமாக இருக்கிறது. போர்த்துகேயர் காலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட குதிரைகள் இங்கு இருப்பதாக வரலாற்று ரீதியிலே சொல்கிறார்கள். ஆனால் இங்கே சில விசேட நாட்களில் விசேட தினங்களில் எல்லாம் குதிரை பந்தயம் நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த குதிரைகள் தண்ணி குடிப்பதற்கான இந்த இடம் என்பது கோடை காலத்தில் வற்றி காணப்படுகிறது. ஒரு குதிரையை தான் நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு தண்ணீர் குடிக்கும்போது எந்த பகுதியில் அவர்கள் மேய்ந்து கொண்டிருந்தாலும் குதிரைகள் இங்கே வருவதாக சொல்கிறார்கள். அதேபோல குதிரைகளுக்காக தண்ணீர் அமைக்கப்படுகின்ற ஒரு இடமும், தண்ணீர் குடிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு இடமும் இங்கு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது பிரதேச செயலகம் ஊடாக பிரதேச சபை அதற்கான தண்ணீரை வழங்குவதாக சொல்கிறார். ஆனால் இப்போது அங்கு தண்ணீர் விடப்படவில்லை என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அபிவிருத்தி செய்ய வேண்டிய பல இடங்களை இந்த குறுகிய நேரத்திலே காண்பிக்க முடியாது. ஆனாலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அவை அவையெல்லாம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். அதில் ஒன்றாகத்தான் இந்த குதிரைகள் தண்ணீர் குடிக்கும் குளப்பகுதிக்கு நாங்கள் இருக்கிறோம். அங்கே ஒரு குதிரையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனைய குளங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம் பாருங்கள். இந்த இடம் நெடுந்தீவினுடைய முக்கியமான இடங்களில் ஒன்று, சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடம். நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த பெருக்கு மரத்தடியில் நாங்கள் இப்போது இருக்கிறோம். இந்த பெருக்கு மரம் சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவர்ந்த மரமாக இருக்கிறது. இங்கே பிரதேச சபையினுடைய எல்லைக்கு உட்பட்டு அதை சுற்றி வேலிகள் அமைக்கப்பட்டு இங்கு வருகின்ற பார்வையாளர்களுக்கு இது விருந்தாக இருக்கிறது. பல இடங்களை நெடுந்தீவிலே வந்து சுற்றுலாத்துறையினர் மேற்கொண்டு பார்வையிட்டு வரும் அதே வேளையிலே வந்து சுற்றுலாத்துறையினை பார்வையிடும் போது இந்த பெருக்கு மரத்தை வந்து அவர்கள் பார்த்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் இந்த சுற்றுலாத்துறையினுடைய விருத்தியை இன்னும் மேம்படுத்த வேண்டுமாக இருந்தாலும் இது சார்ந்த பணிகளை விரைவாக துரிதப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இங்கு இது பல அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளும் போது சுற்றுலா பயணிகளை இன்னும் அது கவரக்கூடிய சந்தர்ப்பத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இவ்வாறு சிறப்பு பொருந்திய பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருக்கு மரத்தடியை நாங்களும் வந்து பார்த்திருந்தோம். இதிலே செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள், இன்னும் மெருகூட்டப்பட வேண்டிய பல விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நெடுந்தீவின் நிலையான அபிவிருத்தியை கருத்தில் கொண்டு மீண்டும் ஊருக்கு போகலாம் என்னும் தொனிப்பொருளிலே ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நெடுந்தீவு மண்ணிலே நெடுவூர் திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த நெடுவூர் திருவிழாவானது நெடுந்தீவு ஊருமுறவும் என்னும் நிறுவனத்தினாலே ஒழுங்க ஒழுங்கமைக்கப்பட்டு திட்டமிட்டு ஊர் மக்கள், ஊரின் உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்கள் அனைவரையும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ளூரிலும் இருக்கின்ற அனைவரும் இணைந்து நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாக, ஒரு அபிவிருத்தி செயற்திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சொல்லப்போனால் இலங்கையிலேயே ஒரு முதல் முதலாக இவ்வாறான ஒரு செயற்திட்டம் நடைபெறுவதாக பலரும் தங்களது கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்வானது எமது நெடுந்தீவு மண்ணையும் மக்களையும் வளப்படுத்துவதற்காக, அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் எல்லோருமாக ஒன்றிணைந்து நடத்துகின்ற ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்விலே சொல்லப்போனால் உள்ளூர் உற்பத்தி சார்ந்த கண்காட்சிகள், பனை சார்ந்த, கடல் உணவு சார்ந்த, விவசாயம் சார்ந்த கண்காட்சிகள், இலக்கிய கண்காட்சி, கல்வி கண்காட்சிகள், கலை நிகழ்வுகள், மூலிகை கண்காட்சிகள், உணவு திருவிழா, சுற்றுலாத்துறை சார்ந்த விழிப்புணர்வு கருத்தமர்வு, சுற்றுச்சூழல் சார்ந்த கண்காட்சி, தரைசார் கடல்சார் விளையாட்டுக்கள், இவ்வாறு பல்வேறுபட்ட புத்தக வெளியீடுகள், க பல வகையான நிகழ்வுகள் இந்த ஏழு நாட்களும் நடைபெற இருக்கிறது. சொல்லப்போனால் நெடுந்தீவு மண் ஒரு காலத்தில் சமகாலத்தில் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்த மண் இன்று அந்த மக்கள் தொகை படிப்படியாக குறைவடைந்து நாலாயிரத்துக்கும் குறைவாக சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அபாயகரமான சூழலில் எங்களுடைய மண்ணையும் மக்களையும் வளப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தூர நோக்கோடு எங்களுடைய ஊர் சார்ந்த உறவுகளையும் நண்பர்களையும் ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து இந்த ஊருமுறவு நிறுவனம் அமைக்கப்பட்டது. அதன் வழி எல்லோருடைய ஒத்துழைப்பையும் பெற்று இந்த அபிவிருத்திக்கான செயற்திட்டம் திட்டமிடப்பட்டு எதிர்வரும் வாரத்திலே நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வை நாங்கள் திட்டமிடுவதற்கு முன்னர் கடந்த வருடத்திலே யாழ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நெடுந்தீவிற்கான ஒரு ஆய்வினை, ஐந்தாண்டு அபிவிருத்தி திட்டத்தினை தயாரிப்பதற்கான ஒரு முன்முயற்சியினை நாங்கள் கடந்த வருடம் எடுத்திருந்தோம். அந்த ஆய்வின் பலனாக பல்கலைக்கழகமும் நெடுந்தீவினுடைய பிரதேச செயலர், பிரதேச செயலகம் சார்ந்த உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், அனைத்து உள்ளூர் அரச திணைக்கள அதிகாரிகள், சமூக மட்ட அமைப்புகள், மக்கள் என அனைவரையும் ஒன்றிணைத்து அந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அதன் பிரகாரம் அங்கே ஐந்தாண்டு அபிவிருத்தி திட்டம் அங்கே உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த நெடுந்தீவு மண்ணை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் நிச்சயமாக உள்ளூரிலே வாழ்கின்ற உறவுகள், அதாவது மக்கள் மட்டுமல்ல, அதற்காக பல நிதி வளம், பொருள் வளம், நிபுணத்துவ வளம் இந்த மண்ணுக்கு, எங்களுடைய மண்ணுக்கு தேவைப்பட்டது. அவர்களை அவற்றை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற அந்த தூர நோக்கோடுதான் இந்த நெடுவூர் திருவிழா என்கின்ற reunion of the people of Delft Sri Lanka என்ற இந்த நிகழ்வு இங்கே நடத்தப்படுகிறது. இங்கே எடுத்து கூற வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த நிகழ்வு ஏன் நடத்தப்படுகின்றது என்பதற்கான, அதாவது நெடுந்தீவை பொறுத்தவரையில் தரை போக்குவரத்து என்பது மிக கடினமானதாகவும், மக்கள் தமது அன்றாட காரியங்களை செய்வதிலே சிரமங்களை எதிர்நோக்குவதாகவும், நோயாளிகளும் தொழிலாளர்களும் பாடசாலை க கல்வியை கற்கின்ற மாணவர்கள் முதல் ஆசிரியர் வரை பிரயாணம் செய்வதிலே பல கஷ்டங்களை எதிர்நோக்கும் அளவுக்கு வீதிகள் இங்கே பழுதடைந்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சுகாதார மேம்பாடு இங்கே தேவைப்பாடுடையதாக வ வைத்தியசாலைக்குரிய பல தேவைகள் இங்கே காணப்படுகின்றன. அத்து அத்தோடு கல்வி சாலைகளாக இங்கே எட்டு பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த பாடசாலைகளுக்கான ஆசிரியர்கள் முதல் ஏனைய வள ஆளணி பற்றாக்குறைகள், வள பற்றாக்குறைகள் இங்கே இருக்கின்றன. அவற்றை நாங்கள் மேம்படுத்த வேண்டி இருக்கிறது. கடற்போக்குவரத்து மேலும் மெருகூட்டப்பட முன்னேற்றப்பட வேண்டியதாகவும் மக்கள் இலகுவான முறையில் தமது அன்றாட பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்பு உடனடியாக நாங்கள் உருவாக்கப்பட கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அத்தோடு அடிப்படை வசதியான குடிநீர் ஒரு மிக பெரும் தட்டுப்பாடுடைய பிரதேசமாக எமது மக்கள் அதனால் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே குடிநீருக்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். மேலும் இங்கே மீன்பிடி தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகின்றது, அவை தீர்க்கப்பட வேண்டும். விவசாயம் தொடர்பாக பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. நீர்வளம் இங்கே பெருக்கப்பட வேண்டும். அவற்றுக்கான குள புனரமைப்புகள் இங்கே உடனடியாக செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. மட்டுமல்லாமல் ஒரு காலத்திலே பசுந்தீவாக பெயர் பெற்ற எமது மண் இன்று கால்நடை வளர்ப்பிலே மிக பெரும் சிரமங்களையும் சிக்கல்களையும் எதிர்நோக்குகின்றது. அந்த வகையில் அது சார்ந்த திணைக்களங்களும் ஆர்வலர்களும் தம்மாலான ஒத்துழைப்புகளை இங்கே வழங்க வேண்டும். அது ம அத்தோடு இங்கே உள்ளூர் உற்பத்திகள் பல காணப்பட்டாலும் அவற்றை அவர்கள் திறன் சிறந்த முறையிலே செய்வதற்கும் தேவைப்படுகின்ற வ வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு உள்ளது. ஆகவே இவ்வாறு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எங்களுடைய மண்ணும் மக்களும் அனுதினமும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நெடுவூர் திருவிழா அவற்றுக்கான தீர்வை அவர்களுக்கு நிச்சயம் வழங்கும் என நாம் முழுமையாக நம்புகின்றோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
Hello everyone. My name is Timo van Os. I'm a head teacher in uh, Holland, and it's a coincidence, but I also live in Delft. And Delft is a real nice town in Holland. It's where I work, and um, it's a real great place with nice churches. Uh, and that's uh, when the idea came that I wanted to come to Delft as well. But then Delft here in Sri Lanka. So there are more Delfts. There's one Delft in Holland, which where I came from, and that then there's the uh, Delft here in Sri Lanka. And the Delft here in Sri Lanka is a nice, beautiful island with beautiful palms and um, a lot of uh, wild, wild uh, animals like horses and turtles. And but uh, there's a lot of development going on there, and that's already very nice. Uh, I just recently heard there is a nice uh, a festival coming up, and this festival is really great. I would uh, recommend everyone to come to this beautiful festival. There is racing in the festival, and there's uh, there's a lot of things to see in the festivals. So you sh- really should come to this festival here in Delft, because it's really beautiful. And it's not even one day, it's not two days, it's seven days. You can come to this festival for seven days. So, well, if you have some spare time, come to Delft and come to this beautiful island and see what's going on here, because there's a lot of things going on.
And in the future, it's getting even better. The roads are getting better, and uh, they want to uh, have, have better water here in, uh, in Delft, because now there's a lot of seawater and the water is a bit salty, but they want to, to, to make it better, and the, they have the yeah the agriculture is getting, getting up and up, and <laughs> also the education, of course. So uh, if you're really interested in, uh, uh, in a remote uh, uh, area here in, in Sri Lanka, come to Delft, because it's really, really genuine, and uh, you see the, the original Sri Lankan uh, way of life. And um, well, everyone, just come.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.